வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்து பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ரிஷப லக்னத்தில் பிறந்து துலாம் ராசியில் சஞ்சரிக்கும் நீங்கள் பிறவியிலேயே ஒரு வசீகரமான தோற்றத்தையும் மென்மையான சுபாவத்தையும் கொண்டிருப்பீர்கள். உங்களை ஆளும் கிரகம் சுக்கிரன் என்பதால் உங்கள் பேச்சிலும் செயலிலும் ஒருவிதமான நளினம் எப்போதும் வெளிப்பட்டு கொண்டே இருக்கும்.
பொதுவாக நீங்கள் எதையும் நிதானமாக யோசித்துச் செய்யக்கூடியவர்கள் என்பதால் உங்கள் முடிவுகளில் ஒரு முதிர்ச்சி இருக்கும். அதே சமயம் மற்றவர்கள் உங்களை எளிதில் அணுகக்கூடிய ஒரு தோழமையான பண்பு உங்களிடம் நிறைந்திருக்கும். ஆடம்பரமான விஷயங்கள் மற்றும் கலைநயமிக்க பொருட்கள் மீது உங்களுக்கு தனிப்பைத்தே இருக்கும். எங்கு சென்றாலும் அந்த இடத்தை அழகாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் உங்களுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். நீங்கள் நேர்மையை விரும்புபவர்கள் என்பதால் அநியாயத்தைக் கண்டால் உங்கள் நிதானத்தை இழந்து தட்டி கேட்கவும் தயங்க மாட்டீர்கள். ஆனால் அதை மிகவும் கண்ணியமான முறையில் செய்வீர்கள். உங்கள் லக்னம் நிலராசி என்பதால் நீங்கள் ஒரு காரியத்தில் இறங்கினால் அதை முடிக்காமல் விடமாட்டீர்கள். உங்கள் ராசி காற்று ராசி என்பதால் உங்கள் சிந்தனைகள் எப்போதும் உயரமாக இருக்கும். வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் எப்போதும் ஒரு புன்னகையோடு வலம் வரும் உங்கள் மன உறுதி மற்றவர்களுக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை தரும். உங்களின் இந்த இரட்டை சுக்கிர ஆதிக்கம் உங்களை ஒரு கலைமானாகவோ அல்லது நிர்வாகத் திறமை மிக்க ஒரு நபராகவோ சமுதாயத்தில் மிக உயர்ந்த இடத்தில் அமர வைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. உங்கள் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தவரை நீங்கள் மிகவும் பொறுப்பானவராகவும் மற்றவர்களின் உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவராகவும் இருப்பீர்கள். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் உங்கள் சொல்லுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். வீட்டிலுள்ள அனைவரையும் சமமாக பாவிக்கும் குணம் உங்களுக்கு இருப்பதால் குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழல் எப்போதும் நிலவ வேண்டும் என்று நீங்கள் விரும்புவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணையிடம் நீங்கள் ஒரு உன்னதமான காதலையும் தோழமையையும் எதிர்பார்ப்பீர்கள். அதேபோல அவர்களுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து கொடுப்பதில் உங்களுக்கு தனி மகிழ்ச்சி உண்டாகும். சில நேரங்களில் உங்கள் பிடிவாதமான குணம் காரணமாக குடும்பத்தில் சிறு சிறு விவாதங்கள் ஏற்படலாம். ஆனால் உங்கள் ராசியின் குணமான சமாதானம் செய்யும் பண்பு அந்த பிரச்சனையை உடனே சரி செய்துவிடும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களிடையே நீங்கள் ஒரு நல்ல ஆலோசகராக திகழ்வீர்கள். உங்கள் வீட்டிற்கு வரும் விருந்தினர்களை உபசரிப்பதில் உங்களுக்கு நிகர் நீங்களே என்று சொல்லலாம். குடும்பத்தின் கௌரவம் மற்றும் பாரம்பரியத்திற்கு நீங்கள் அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். பிள்ளைகளின் வளர்ச்சியில் உங்கள் பங்கு மிக அதிகமாக இருக்கும். அவர்களை நல்வழிப்படுத்துவதில் நீங்கள் ஒருபோதும் சோர்வடைய மாட்டீர்கள். உங்கள் வீட்டில் எப்போதும் ஒரு தெய்வீகமான அல்லது கலைநயமிக்க சூழல் இருப்பதை நீங்கள் உறுதி செய்வீர்கள். ஏனெனில் அதுவே உங்கள் மனதிற்கு ஒரு பெரிய அமைதியையும் நிம்மதியையும் தருகிறது. தொழில் மற்றும் வியாபாரத்தில் நீங்கள் மிகவும் நேர்மையாகவும் அதே சமயம் தந்திரமாகவும் செயல்படும் திறன் கொண்டவர்கள். உங்கள் ராசி மற்றும் லக்ன அதிபதி சுக்கிரன் என்பதால் ஆடை ஆபரணங்கள் மற்றும் வாசனை திரவியங்கள் சார்ந்த தொழில் உங்களுக்கு அமோகமான லாபத்தை தரும். உணவு தொழில் அல்லது அழகு சாதன பொருட்கள் விற்பனை போன்றவற்றில் நீங்கள் ஈடுபட்டால் குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய வெற்றியை அடைய வாய்ப்புள்ளது. நீங்கள் ஒரு தொழிலை தொடங்கும் முன் அதன் சாதக பாதகங்களை மிக நுணுக்கமாக ஆராய்வீர்கள் என்பதால் நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் மிகக் குறைவு. உங்களின் கனிவான பேச்சு வாடிக்கையாளர்களை மீண்டும் மீண்டும் உங்களிடம் வரவழைக்கும். கூட்டுத் தொழில் உங்களுக்கு சில நேரங்களில் சவாலாக இருக்கலாம். ஆனால் சரியான நபரை தேர்ந்தெடுத்தால் உங்கள் வியாபாரம் உலக அளவில் புகழ் பெறும். பணப்பரிமாற்றங்களில் நீங்கள் மிகவும் கராராக இருப்பீர்கள். அதே சமயம் உங்கள் கீழ் வேலை செய்பவர்களுக்கு தகுந்த ஊதியமும் மரியாதையும் கொடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துவீர்கள்.
சந்தை நிலவரத்தை தெரிந்து கொண்டு அதற்கேற்ப உங்கள் வியாபார யுக்திகளை அவ்வப்போது மாற்றிக்கொள்வதில் நீங்கள் வல்லவர். உங்களின் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் உங்களை தொழிலதிபர் என்ற அந்தஸ்திற்கு உயர்த்தும். ஒருமுறை தோல்வி ஏற்பட்டாலும் அதை ஒரு பாடமாக கொண்டு மீண்டும் புதிய உத்வேகத்துடன் எழுந்து நிற்பது உங்கள் வெற்றிக்கான ஒரு முக்கிய ரகசியமாகும். உத்தியோகத்தில் நீங்கள் எப்போதும் ஒரு நம்பகமான பணியாளராகவும் திறமையான அதிகாரியாகவும் திகழ்வீர்கள். உங்கள் அலுவலகத்தில் மிக கடினமான வேலைகளையும் மிக எளிதாக முடித்து மேலதிகாரிகளின் பாராட்டை பெறுவீர்கள். கலைத்துறை, வங்கித்துறை அல்லது நிர்வாகம் சார்ந்த வேலைகளில் நீங்கள் இருந்தால் உங்கள் திறமைக்கேற்ற அங்கீகாரம் மிக விரைவாக தேடி வரும். உங்கள் சக ஊழியர்களுடன் நீங்கள் ஒரு இணக்கமான உறவை வைத்திருப்பீர்கள். அதே சமயம் அலுவலக அரசியலிலிருந்து தள்ளியே இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். வேலையில் எப்போதுமே ஒரு நேர்த்தியை நீங்கள் எதிர்பார்ப்பீர்கள். உங்களின் மேசை முதல் உங்கள் கோப்புகள் வரை அனைத்தும் அடுக்குகளாகவும் சுத்தமாகவும் இருப்பதை நீங்கள் உறுதி செய்வீர்கள். உங்கள் உழைப்பிற்கேற்ற பதவி உயர்வும் ஊதியமும் உங்களுக்கு தானாகவே வந்து சேரும். சில நேரங்களில் வேலை நிமித்தமாக நீங்கள் பல இடங்களுக்கு செல்ல வேண்டியிருக்கும். அது உங்கள் அனுபவத்தை மேலும் கூட்டும். கொடுக்கப்பட்ட பொறுப்புகளை குறித்த காலத்திற்கு முன்னவே முடித்துவிடும் உங்கள் வேகம் மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகமாக இருக்கும். பணியிடத்தில் உங்களுக்கு சில எதிர்ப்புகள் வந்தாலும் உங்கள் நேர்மையும் திறமையும் அவர்களை வாயடைக்கச் செய்யும். நீங்கள் வேலை செய்யும் நிறுவனம் உங்கள் வருகைக்கு பிறகு ஒரு பெரிய வளர்ச்சியை அடையும் என்பதால் உங்கள் மீது ஒரு தனி மரியாதையும் மதிப்பும் அனைவருக்கும் இருக்கும்.
பொருளாதாரத்தை பொறுத்தவரை நீங்கள் எப்போதும் ஒரு திட்டமிடலோடு செயல்படுவீர்கள் என்பதால் பணப்பற்றாக்குறை என்பது உங்கள் வாழ்க்கையில் மிக குறைவாகவே இருக்கும். உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் என்பதால் உங்களுக்கு சொகுசு வாகனங்கள் மற்றும் நிலம் போன்ற அசையா சொத்துக்கள் மீது அதிக முதலீடு செய்யும் ஆர்வம் இருக்கும். சேமிப்பு என்பதில் நீங்கள் ஒரு தெளிவான கொள்கையை கொண்டிருப்பீர்கள். தேவையற்ற செலவுகளை குறைத்து எதிர்காலத்திற்காக பணத்தை சேமிப்பதில் நீங்கள் கில்லாடியாக இருப்பீர்கள். இருப்பினும் உங்கள் ரசனைக்கு ஏற்ற பொருட்களை பார்க்கும்போது விலையை பார்க்காமல் வாங்கும் ஒரு குணம் உங்களிடம் உண்டு. அது சில நேரங்களில் உங்கள் பட்ஜெட்டை மீறச் செய்யும். முப்பது வயதுக்குப் பிறகு உங்கள் பொருளாதார நிலை மிக வேகமாக முன்னேற்றமடையும். குறிப்பாக உங்கள் பெயரில் சொத்துக்கள் வாங்கும் யோகம் உங்களுக்கு அதிகமாக உள்ளது. மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும்போது மட்டும் நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏனெனில் சில நேரங்களில் அந்த பணம் திரும்ப வருவதில் தாமதம் ஏற்படலாம். உங்கள் வாழ்க்கையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் மற்றும் உயில்கள் மூலமாக சொத்துக்கள் கிடைக்கும் வாய்ப்புகளும் உண்டு என்பதால் உங்கள் பொருளாதார ரீதியான வளர்ச்சி என்பது என்றும் ஏறுமுகமாகவே இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை புனிதமான காரியங்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் செலவு செய்வதில் ஒரு மனநிறைவை காண்பீர்கள். அதுவே உங்கள் செல்வத்தை பன்மடங்கு பெருகச் செய்யும்.
ஆரோக்கியத்தில் நீங்கள் எப்போதும் ஒரு கவனத்துடன் இருக்க வேண்டும். குறிப்பாக உணவு விஷயத்தில் நீங்கள் ஒரு கட்டுப்பாட்டை வளர்த்துக் கொள்வது மிகவும் அவசியம். உங்கள் லக்னம் ரிஷபம் என்பதால் தொண்டை சம்பந்தமான உபாதைகள் அல்லது தைராய்டு சுரப்பியில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. எனவே அவ்வப்போது மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. அதேபோல உங்கள் ராசி துலாம் என்பதால் சிறுநீரகம் மற்றும் முதுகுத் தண்டுவடம் சார்ந்த பிரச்சனைகள் வராமல் இருக்க அதிக அளவு தண்ணீர் குடிப்பதும் முறையான உடற்பயிற்சி செய்வதும் நலம் தரும். நீங்கள் ஒரே இடத்திலேயே அமர்ந்து வேலை செய்பவராக இருந்தால் உடல் பருமன் அதிகரிக்க வாய்ப்பு உண்டு என்பதால் நடைப்பயிற்சியை உங்கள் வாழ்வின் ஒரு அங்கமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இனிப்பு பண்டங்கள் மீது உங்களுக்கு அதிக ஆர்வம் இருக்கும். ஆனால் அதை குறைத்துக் கொள்வது உங்கள் இரத்த அழுத்தத்தை சீராக வைத்திருக்க உதவும். மன அழுத்தம் ஏற்படும் காலங்களில் இசை கேட்பது அல்லது இயற்கையோடு நேரத்தை செலவிடுவது உங்களுக்கு ஒரு சிறந்த மருந்தாக அமையும். உங்கள் கண்கள் மற்றும் பற்களின் பராமரிப்பிலும் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இவையே உங்கள் முகத்தின் பொலிவிற்கு முக்கிய காரணமாக இருக்கின்றன. தூக்கமின்மை பிரச்சனை வராமல் இருக்க இரவு நேரங்களில் மொபைல் போன் பயன்பாட்டை குறைத்துக் கொண்டு ஆழ்ந்த உறக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். பிள்ளைகளின் விஷயத்தில் நீங்கள் ஒரு சிறந்த வழிகாட்டியாக திகழ்வீர்கள். உங்கள் பிள்ளைகள் உங்களைப் போலவே அழகானவர்களாகவும் அறிவுத்திறன் மிக்கவர்களாகவும் வளர்வார்கள். அவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவதோடு விளையாட்டு மற்றும் கலைக்குறைகளிலும் பல சாதனைகளை செய்து உங்களுக்கு பெருமை தேடித் தருவார்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகளிடம் ஒரு நண்பனைப் போல பழகுவீர்கள் என்றாலும் அவர்களின் ஒழுக்க விஷயத்தில் மட்டும் எந்த ஒரு சமரசமும் செய்து கொள்ள மாட்டீர்கள். உங்கள் வாரிசுகள் உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் அளவிற்கு திறமைசாலிகளாக இருப்பார்கள். அவர்களுக்கு வேண்டிய அனைத்து உயர்தர வசதிகளையும் நீங்கள் சிறுவயதிலேயே செய்து கொடுப்பீர்கள். பிள்ளைகளின் திருமண வாழ்க்கையை நீங்கள் மிகவும் விமரிசையாக நடத்தி வைப்பீர்கள். அவர்களின் வாழ்க்கையில் ஏற்படும் சிக்கல்களை தீர்க்க நீங்கள் ஒரு தூணாக நின்று உதவுவீர்கள். உங்கள் முதுமை காலத்தில் பிள்ளைகளின் அரவணைப்பும் அன்பும் உங்களுக்கு ஒரு பெரிய வரமாக அமையும். அவர்கள் உங்கள் சொற்களை வேதவாக்காக கருதி நடப்பார்கள். பெண் குழந்தைகள் பிறந்தால் உங்கள் வீட்டின் அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகும். அவர்களின் வரவு உங்கள் பொருளாதார நிலையை மேலும் உயர்த்தும் என்பதில் ஐயமில்லை. பிள்ளைகளுக்காக நீங்கள் செய்யும் தர்மங்களும் வழிபாடுகளும் அவர்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு கவசமாக இருந்து அவர்களை வாழ்நாள் முழுவதும் காக்கும். பயணங்கள் செய்வதில் உங்களுக்கு தனி ஆர்வம் உண்டு. குறிப்பாக மலை பிரதேசங்கள் மற்றும் நீர்நிலைகள் சூழ்ந்த இடங்களுக்குச் செல்வது உங்கள் மனதிற்கு புத்துணர்ச்சியை கொடுக்கும். தொழில் நிமித்தமான பயணங்கள் உங்களுக்கு பல புதிய வாய்ப்புகளை உருவாக்கித் தரும். அதே சமயம் வெளிநாடுகளுக்குச் சென்று வசிக்கும் யோகமும் உங்களுக்கு உண்டு. நீங்கள் ஒரு பயணத்தை திட்டமிடும்போது அதில் பாதுகாப்பு மற்றும் வசதிக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள்.
தங்குமிடம் முதல் உணவு வரை அனைத்தும் தரமானதாக இருக்க வேண்டும் என்று விரும்புவீர்கள். ஆன்மீக பயணங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். பழமையான ஆலயங்களுக்குச் சென்று இறைவனை தரிசிப்பது உங்கள் மன பாரத்தை குறைக்கும். உங்கள் நண்பர்களுடன் சேர்ந்து சுற்றுலா செல்வது உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அனுபவத்தை தரும். பயணங்களின் போது நீங்கள் எடுக்கும் புகைப்படங்கள் மற்றும் காணொளிகள் உங்கள் நினைவுகளில் எப்போதும் பசுமையாக இருக்கும். நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்ளும் போது உங்கள் வாகனங்களை பராமரிப்பதில் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல இரவு நேர பயணங்களை தவிர்ப்பது நல்லது. நீங்கள் செல்லும் இடமெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பும் கௌரவமும் கிடைக்கும். ஏனெனில் உங்கள் அணுகுமுறை மற்றவர்களை எளிதில் ஈர்க்கும் வகையில் இருக்கும். புதிய கலாச்சாரங்கள் மற்றும் புதிய மனிதர்களின் பழக்க வழக்கங்களை தெரிந்து கொள்வது உங்கள் அறிவை மென்மேலும் வளர்க்க உதவும். முடிவாகச் சொல்லப்போனால் ரிஷப லக்னம் மற்றும் துலாம் ராசியில் பிறந்த நீங்கள் ஒரு ராஜயோக வாழ்க்கையை வாழப் பிறந்தவர்கள். உங்கள் வசீகரமும் நிதானமும் உங்களை எப்போதுமே வெற்றியாளராக மாற்றும். உங்கள் மற்றவர்களுக்கு உதவும் குணம் கொண்டவராக இருப்பதால் உங்களைச் சுற்றி எப்போதும் ஒரு அன்பான கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் சவால்கள் வரும்போது உங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி அதை சாதனையாக மாற்றுவீர்கள். சுக்கிரனின் முழு ஆசிர்வாதம் உங்களுக்கு இருப்பதால் உங்கள் வாழ்வில் கலை, செல்வம் மற்றும் புகழ் ஆகிய அனைத்தும் ஒரு சேர கிடைக்கும். உங்களின் ஒரே பலவீனம் உங்கள் பிடிவாதம் மட்டுமே. அதை கொஞ்சம் குறைத்துக் கொண்டால் உலகம் உங்கள் காலடியில் இருக்கும். இறை நம்பிக்கை மற்றும் தர்ம சிந்தனை உங்களை எப்போதும் ஒரு பாதுகாப்பான வட்டத்தில் வைத்திருக்கும். உங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டத்திலும் ஒரு முன்னேற்றம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் குடும்பம் மற்றும் சமூகம் என இரண்டிலும் நீங்கள் ஒரு தவிர்க்க முடியாத நபராக திகழ்வீர்கள். உங்கள் கனிவான பேச்சால் எப்பேற்பட்ட கடினமான மனிதரையும் உங்கள் வசமாக்கி விடுவீர்கள். வாழ்வின் இறுதி வரை ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் நிறைவான செல்வத்தோடு வாழும் பாக்கியம் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. உங்கள் தன்னம்பிக்கையை மட்டும் என்றும் இழக்காமல் முன்னேறிச் செல்லுங்கள். உங்களின் இந்த உன்னதமான குணங்களே உங்களை சரித்திரத்தில் ஒரு முக்கிய நபராக பதிய வைக்கும் என்பதில் துளியும் சந்தேகமில்லை.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.